என் இனிய தமிழர்குடி உறவுகளே, திராவிடம் இப்போது கிறிஸ்துவ மதத்தை மாற்றிவிட்டது. அதாவது கிறிஸ்துவ திராவிடம், திராவிட கிறிஸ்துவம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இது எதற்காக கொண்டு வந்தாங்க, ஏன் கொண்டு வந்தாங்கங்கிறதெல்லாம் நீங்கள் தான், கிறிஸ்துவர்கள் தான் பார்த்துக்கணும். நாங்கள் வைணவர்கள், சைவர்கள், நாங்கள் போய் அதை பார்க்க முடியாது. நீங்கள் இங்கிருந்து போனவர்கள், அவ்வளவுதான். நமது வீட்டுக்கு மகள் விற்று சென்ற இடத்தை மருமகள் மகளாக வந்து பூர்த்தி செய்கிறார். இப்படி இருக்கையில் மருமகளை நாம் மகளாக பார்க்கிறோம். இப்படி இருக்கையில் இங்கே ஒரு பாப்பா, அதாவது திராவிட பாப்பா, அதாவது மகளையே திருமணம் செய்தவரோட பேத்தி, இவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க.
இன்னும் நீங்கள் பைபிள் படிச்சீங்கன்னா சில பேர் ஷாக் ஆவீங்க. பைபிளில் சொல்லியிருக்கோம், உன் பையன் செத்து போயிட்டா உன்னோட மருமகளை நீ கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கிறியோ இல்லையோ அவளுக்கு நீ குழந்தை கொடுக்கலாம். Does it make sense to you? நீங்கள் நினைப்பீங்க இது ரொம்ப கேவலமான
அதாவது மகன் மரணம் அடைந்து விட்டால் மாமனாரை திருமணம் செய்து கொள்ளலாமா, புள்ள கொடுக்கலாமா மாமனார்? என்னங்கடா இந்த அம்மாவை வந்து நீங்க என்ன பண்ண போறீங்க? கிறிஸ்தவர்களே நீங்க என்ன பண்ண போறீங்க? இதுதான் என் கேள்வி. அப்போ மகளை திருமணம் செய்தவனுக்கும் மாமனாரை திருமணம் செய்தவனுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இதை வந்து நீங்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறீர்கள்? உண்மையிலேயே இது பைபிளில் இருக்காங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது, கிறிஸ்தவத்தில் இருக்காங்கிறதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் திராவிட கிறிஸ்டின் அப்படிங்கிறத இவங்க கொண்டு வர போறாங்க, விரைவில் டிக்ளேர் அடிக்க போறாங்க என்பது மட்டும் உண்மை. இதற்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? மக்களே, நாம் வைணவர்கள், சைவர்கள், நீங்களும் இங்கிருந்து போனவர்கள் தான். நீங்கள் இதை எப்படி பார்க்க போகிறீர்கள்? உங்களுக்கு திராவிடம் தான் முக்கியம் அப்படின்னா நீங்க ஏத்துக்குங்க, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நாங்கள் ஏத்துக்க மாட்டோம். ஒரு நாள் இதுக்கு விடிவு வரும், திராவிடத்துக்கு தடை போடுவோம், அதுக்கான நேரம் வரும். திராவிட சித்தாந்தமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. அவன் திராவிடம் தானே போய் கேட்டால் அவன் என்ன தெரியுமா சொல்லுவான்? நான் திராவிட இந்து. இவன் பெரிய சந்து. விவேக் ஒரு படத்தில் சொல்லுவானே அது மாதிரி இவன் எந்த சந்தில் இருக்கான்னு கேட்டால் அந்த சந்தில் தான் இருக்கான், திராவிட இந்து. அப்புறம் சொல்லுவான் நான் திராவிட கிறிஸ்டின், அப்புறம் சொல்லுவான் நான் இஸ்லாமிய திராவிட அப்படிம்பான். இப்படி அங்க அங்கேயும் பிச்சை எடுக்கிறான். இவனுக்குன்னு ஒரு அடையாளம் கிடையாது. இவன்கிட்ட கொஞ்சம், அவன்கிட்ட கொஞ்சம், அவன்கிட்ட கொஞ்சம் அப்படின்னு பிச்சை எடுத்த திராவிடம் தான் இது.
மக்களே, முடிவு செய்யுங்கள்.